இன்னைக்கா? 6 நாளா இதே தான் நடக்குது.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்குள்ள பேசாதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. கேளுங்க, எல்லாத்தையும் சொல்கிறேன்.
உங்க பேரு, உங்க அப்பா அம்மா பேரு, கல்யாணம் ஆயிருந்தா உங்க பொண்டாட்டி பேரு, அவங்களோட அப்பா அம்மா பேரு, இதெல்லாம் சொல்லுங்க.
என் பேர், எங்கள் அம்மா அப்பா பேர், என் பொண்டாட்டி பேர், அவங்க அம்மா அப்பா பேர். என் பொண்டாட்டியுடைய அம்மா அப்பா பேர் எது கேட்குறீங்க?
ஐயோப்பா, அது தப்பா சொல்லிட்டேன். உங்க பொண்டாட்டியோட அம்மா அப்பா பேரு இல்ல, உங்க அப்பா அம்மாவோட அப்பா அம்மா பேரு.
மேடம், ஃபார்ம் ஃபில்லப் பண்ண வந்த நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்படி தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி. ஏதாவது மாற்றி எழுதிட்டா என்ன மேடம் ஆகும்?
இப்ப எழுதுனவங்களுக்குலாம் வந்துருச்சு ஓட்டு. இப்ப இதுல ஒண்ணுதான் நடந்துட்டு போகுது.
தம்பி, அவங்க கேட்டது எல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
விளங்கிடும். நீங்க சொல்லுங்க.
ஆ எப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்டா? என் பேரு என் ஒய்ஃப் பேரு உங்ககிட்ட, எங்க அம்மா அப்பா பேரு உங்ககிட்ட, அவங்க அம்மா அப்பா பேரு உங்ககிட்ட, இப்படி மாத்தி மாத்தி சொல்லணுமா?
இருங்க இருங்க, இப்ப ஏன் குழப்பிக்கிறீங்க?
நோ நோ, நான் குழப்பிக்கல மேடம். நீங்க கேட்டீங்க, சொல்லான்னு வந்தேன். அதுக்குள்ள இவர் கேட்டார், இவருக்கு பதில் சொன்னேன். அதுக்குள்ள அந்த அம்மா சொல்லுங்கன்னாங்க. இப்ப உங்ககிட்ட பாதி அவங்க கிட்ட பாதி சொல்லணுமா, இல்ல உங்ககிட்டயே மொத்தமா சொல்லணுமா, இல்ல இவரு கேட்டதுக்கு பதில் சொல்லணுமா? கொஞ்சம் குழப்பமா இருக்க.